நான்கு பண்புகள் யாரிடம் இருக்கிறதோ அவன் வடிகட்டிய முனாஃபிக். நாலு கேரக்டரும் ஒரு ஆள்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவன் நூறு பர்சன்ட்டு நயவஞ்சகன். அவன் தொழுவட்டும், நோன்பு வைக்கட்டும், ஹஜ்ஜுக்கு போட்டும், எவ்வளோ பெரிய அப்பாட்டாக்காராக இருந்துட்டு போட்டும். அல்லாஹ் ரசூலா சொல்கிறாங்க, நாலு விஷயமும் ஒரே ஆள்கிட்ட இருந்துச்சுன்னா அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் முனாஃபிக்கு. முனாஃபிக்குன்னா என்ன மீனிங்கு? மற்ற முஷ்ரிக்குகளை விட குஃபுரு குஃபுரு செய்கிறவங்களை விட அடித்தட்டில் இருப்பாங்க, நரகத்தில் அடித்தட்டில் இருப்பாங்க. அந்த முனாஃபிக் யார் அப்படின்னா ரசூலா சொல்கிறாங்க, அந்த அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நாலும் இருந்தால் நூறு பர்சன்ட்டு, மூணு இருந்துச்சுன்னா செவன்ட்டி ஃபைவ், டூ இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி, ஒன்று இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு நம்ம முனாஃபிக்குன்னு அர்த்தம். அது நம்பர் ஒன், நம்பினால் துரோகம் செய்வான். இதனால தான் நான் சொல்கிறேன் தெரியுமா, வேலை நம் நம்பி கொடுத்தோம்னா அது முடிச்சிடணும், புரியுதா? முடிக்கலைன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்துடணும், அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே அந்த வேலை நடந்துடணும். என்ன உனக்கு அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் அப்படின்னா இது ஒரு சொர்ண கட்டத்தனம், புரியுதா? இது வந்து நம்ம மனசை மர மரத்து போக செஞ்சிடும். இது ஒரு கேடு கட்டத்தனம். சொன்னால் அந்த டைமில் நம்ம செய்யணும், இல்லைன்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி ஒப்பந்தம் போடணும். முடிஞ்சால் அந்த டைமுக்குள்ளே நடக்குங்க, முன்ன பின்ன ஆகிறது வாய்ப்பு இருக்குது, இப்படி சொல்லி வச்சிடணும். அடித்து பேசினா ஓகே, நாங்கள் நீங்கள் நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்கிறேன், இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், வாங்க நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அவர் ரோட்டில் நிற்க வச்சுட்டு நடுராத்திரியில் அலைய விட்டுன்னு என்ன ஆகும், புரியுதா? அதனால் சொல்கிறாங்க, நம்பினால் துரோகம் செய்வான், நம்பினா காலை வாரி விட்டுருவான், பேசினால் பொய்யே பேசுவான், எப்போ பார் வாயை திறந்தால் பொய் தான் பேசுவான். அதே மாதிரி ஒப்பந்தம் செய்தால் அதை மீறுவான். அக்ரிமெண்ட் போட்டு வாங்க ஜி, பார்த்துக்கிறேன் ஜி, நம்பி போங்க ஜி, முடிஞ்சதுன்னு வச்சுக்கிங்களேன் அப்படிமா. எது நம்ம முடிஞ்சோன்னு அர்த்தம், வேலை முடிஞ்சது இல்லை, நாம் முடிஞ்சோன்னு அர்த்தம். அந்த மாதிரி அப்புறம் சொல்லுவான், விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான். நம்ம போயிட்டு அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம், என்னங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, நாங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னா, ஆ வாக்குறுதி கொடுக்குறவங்கலாம் நிறைவேற்றிடுவானா? எப்படி? நேர்மை தவ ஏற்கனவே தப்பு பண்ணியிருப்பான், அது இல்லாமல் நேர்மை தவறி பேசுறது. அவனே செய்யக்கூடிய விஷயத்தை கூட என்ன பண்ணுவான், அது வந்து நம்ம செய்யும்போது உதாரணத்துக்கு சில பேர் இருப்பாங்க, அவனும் முஸ்லீமாக இருப்பான், நம்ம வந்து கொஞ்சம் தொழுகக்கூடிய கொஞ்சம் பேணுதலாக இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருப்போம். அவன் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவான், நமக்கு சுருன்னு கோவம் வந்து நம்மளும் ஒன்று ரிட்டர்னுக்கு ஒன்று விட்டுருவோம், தொழுகையாளியாக இருந்துட்டு இப்படி பேசுறியம்மா. இப்போ இது என்ன, அது விவாதம்னு வரும்போது நேர்மை ஏண்டா நீ நூறு கெட்ட வார்த்தை பேசுகிற, நீயும் முஸ்லீமு, உன்னை விட நான் பெட்டர்னு தான் நீ சொல்லணும். பரவாயில்ல பாய், நான் இத்தனை கெட்ட வார்த்தை பேசுனீங்க, ஒன்று தான் பேசுனீங்க, நான் தொழுகையும் இல்லை அதுவும் இல்லை, நீங்கள் அதுவும் செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து அல்லாஹ்கிட்ட போய் தௌபா செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுவும் இல்லாமல் நீங்கள் பதிலுக்கு தான் நீங்கள் கெட்ட வார்த்தையில் பேசுனீங்க அப்படின்னு பேசு. இவனுங்கிறது அது எப்படிங்க நீங்கள் பேசலாம்? இப்போ இது விவாதம் பண்ணும்போது நேர்மை தவறி பேசுறது, டே நீ பேசுனடா அதை முதல்ல சொல்லு. இப்போ இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுற ஆளுகளோட பார்த்துருப்போம், புரியுதா? இது மாதிரி சாம்பிளுக்கு சொல்கிறேன், இது மாதிரி நிறைய ஃபிட் பண்ணிக்கோ. ஆனால் ஆர்கியூமெண்ட்டுன்னு பண்ணும்போது நேர்மை இல்லாமல் பேசும் இந்த மாதிரி ஆள். இது வந்து ரசூலா சொல்கிறாங்க.